அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பிப்ரவரி 24 நடந்த நிகழ்வுகளின் தொடர்ச்சியை காணலாம். திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் சேவையின் 100வது ஆண்டு தின விழா கொண்டாடப்பட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில், அதாவது 23/2/1923 திருநெல்வேலிக்கும் திருச்செந்தூருக்கும் இடையே ரயில் சேவை தொடங்கப்பட்டது. இந்திய அளவில் மக்கள் அமைதியாக வாழும் மாநிலங்கள் பட்டியலில் முதல் 2 இடங்களை தமிழ்நாடும் கேரளாவும் பெற்றுள்ளன. சென்னை IITயில் 242.96 கோடியில் செயற்கை வைர ஆய்வகம் அமைக்க திட்டம். பிப்ரவரி 22 உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை எளிதில் அடையாளம் காண மேற்கோள் காட்டவும் அனைத்து தீர்ப்புகளுக்கு தனி குறியீடு எண் அளிக்கும் நடைமுறையை உச்சநீதிமன்ற நீதிபதி DY Chandrachud அறிமுகப்படுத்தினார். 30,000 தீர்வுகளுக்கு இந்த குறியீடு வழங்கப்படும். ஏற்கனவே தில்லி, கேரளா உயர்நீதிமன்றங்களில் இம்முறை செயல்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை செயற்கை நுண்ணறிவின் உட்பிரிவான இயந்திர வழிக்கற்றல் எனப்படும் மிஷின் லேர்னிங் தொழில்நுட்பம் மூலமாக இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வருகின்றன. இதுவரை 29,000 தீர்ப்புகள் ஹிந்தியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. உலக வங்கியின் தலைவராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அஜய் பங்கா நியமனம். உலக வங்கிக்கு தலைமை பொறுப்பை வகிக்கும் முதல் இந்திய வம்சாவளி சீக்கியர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். பிப்ரவரி 24 சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் காங்கிரஸ் கமிட்டியின் 85வது மாநாடு நடைபெறுகிறது. பிப்ரவரி 24 to 25 நடைபெறும் G20 நாடுகளின் நிதித்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள அமெரிக்க நிதியமைச்சர் ஜேனட் யெல்லன் இந்தியா வருகை. ONGCயின் இயக்குநராக பங்கஜ்குமார் நியமனம். மும்பையின் சர்ச்கேட் ரயில் நிலையம் விரைவில் சிந்தமன்ராவ் தேஷ்முக் நிலையம் என மாற்றப்படும். இதற்கு RBIயின் முதல் கவர்னர் CD தேஷ்முக்கின் பெயரிடப்பட்டுள்ளது. மாறிவரும் வானிலை மற்றும் வெப்பநிலை அதிகரிப்பால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் எனப்படும் ICAR ஆனது HD 3385 எனும் புதிய வகை கோதுமையை உருவாக்கியுள்ளது. 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு குஜராத்தி மொழியை கட்டாயமாக்கும் சட்டத்தை அம்மாநில அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு சீனா 700 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் வழங்கியுள்ளது. ரஷ்ய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ரோஸ்காஸ்மோஸ் விண்வெளியில் சிக்கி தவிக்கும் 3 விண்வெளி வீரர்களை மீட்க வெற்று சோயோஸ் விண்கலத்தை விண்ணுக்கு அனுப்பியுள்ளது.
சோயோஸ் MS-22 காப்ஸ்யூலில் குளிரூட்டி கசியத் தொடங்கியதால் 3 விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் சிக்கி தவித்தனர். இந்தியா சீனா எல்லை விவகாரங்களுக்கான ஆலோசனை மற்றும் ஒருங்கிணைப்புக்கான பணி பொறிமுறையின் 26வது கூட்டம் பெய்ஜிங்கில் நடைபெற்றது. சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் 11வது உலக தமிழாராய்ச்சி மாநாடு ஜூலை 21 to 23 வரை மலேசியாவில் நடைபெறும். அமெரிக்காவில் சியாட்டில் ஜாதிய பாகுபாட்டுக்கு தடை விதித்த முதல் நகரம் என பெருமையை பெற்றுள்ளது. 53 வயதான ஜெர்மனியின் நபர் ஸ்டெம் செல் மற்றும் சிகிச்சை மூலம் எய்ட்ஸிலிருந்து விடுதலை அடைந்த உலகின் மூன்றாவது நபராகிறார். எகிப்தில் நடைபெற்ற உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஆடவர் தனி நபர் 25 மீட்டர் ரேபிட் ஃபயர்ஸ் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் அனிஷ் பன்வாலா வெண்கலம் வென்றார். Carlos Alcaraz Argentina open tennis போட்டியில் கேமரூன் நோரியை வீழ்த்தி அமெரிக்க ஓபன் வெற்றியின் மைல்கல்லுக்கு பிறகு தனது முதல் பட்டத்தை வென்றார். 2015இல் ரஃபேல் நடாலுக்கு பிறகு பியூனஸ் அயர்ஸில் பட்டம் வென்ற முதல் ஸ்பெயின் வீரர் அல்கராஸ் ஆவார். கெய்ரோவில் நடைபெற்ற ISSF உலகக் கோப்பை 2023 ஆடவருக்கான 10 மீட்டர் ஏர் ரைபிள் போட்டியில் இந்தியாவின் ருத்ராங்ஷ் பாலசஹோப் பாட்டில் பதக்கம் வென்றார். அடுத்ததாக பிப்ரவரி 25இல் நடந்த நிகழ்வு. மார்ச் 1 முதல் திருநெல்வேலி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் சார்பில் கவ் மில்க் எனும் புதிய ஆவின் பால் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. வாக்காளர் பட்டியலுடன் ஆதார் எண்ணை இணைப்பதில் சென்னை மாவட்டம் கடைசி இடமான 38வது இடத்தை பெற்றுள்ளது. 38,66,626 வாக்காளர்களை கொண்டது சென்னை மாவட்டம். இதில் 31.8% பேர் மட்டுமே ஆதார் எண்ணை இணைத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் 97.12% முதலிடம் பிடித்துள்ளது. சர்க்கரை நோய் பாதிப்பு அதிகம் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாடு 22.3% இரண்டாம் இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் கேரளா 24.4%, மூன்றாம் இடத்தில் ஆந்திரா 22.7%. யூனியன் பிரதேசத்தில் கோவா 22.7%, புதுச்சேரி 22%, லட்சத்தீவுகள் 21.9% முறையே முதல் மூன்று இடங்களை பெற்றுள்ளன.
சர்க்கரை நோயின் உலகின் தலைநகராக இந்தியா உள்ளது. வட மாநிலங்களான உபி, தில்லி, ராஜஸ்தான், மாப்பி, உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் 12% குறைவாக உள்ளது. கடந்த நிதியாண்டில் 14.7% பேர் இரத்த சர்க்கரை நோய் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. கைபேசி செயலி வழியாக தொல்காப்பியத்தை அறிந்து கொள்ளும் புதிய வசதியை செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் தொடங்கியுள்ளது. 2021இல் தொல்காப்பியத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பை செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் வெளியிட்டது. CICT Tolkappiyam எழுத்து, அதாவது phonology and morphology mobile application என்ற பெயரில் எழுத்து அதிகாரத்தின் செயலியை கூகுள் ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோரில் வெளியிட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் அவுரங்காபாத் மற்றும் உஸ்மானாபாத் முறையே சத்ரபதி சாம்பாஜி நகர் மற்றும் தாராஷிவ் என மறு பெயரிடப்பட்டுள்ளன. ஐநாவின் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்த தீர்மானத்தை இந்தியா புறக்கணிப்பு. இந்தியாவில் மிகப்பெரிய அளவிலான கரோனா தடுப்பூசி திட்டத்தால் 34 லட்சத்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன என்று அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்டு பல்கலை அறிக்கை. கேரளாவின் குருவாயூரில் புதை சாக்கடையில் நுழைந்து கழிவுகளை அகற்றும் பணிகளுக்கு ரோபோ அறிமுகம். இதன் மூலம் புதை சாக்கடைகளில் கழிவுகளை அகற்ற ரோபோக்களை பயன்படுத்திய முதல் மாநிலமாக கேரளா உருவெடுத்துள்ளது. 2018இல் திருவனந்தபுரத்திலும் பின் எர்ணாகுளம், குருவாயூரில் கழிவுகளை அகற்ற ரோபோ பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் இராணுவ ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இந்திய கடற்படையின் மரபுசார் நீர்மூழ்கி கப்பலான INS Sindhukesari முதல் முறையாக இந்தோனேசியாவின் ஜகர்த்தாவில் நிறுத்தப்பட்டது. இந்தியாவில் நீரிழிவு நோய் தேசிய புள்ளிவிவர பட்டியல். கேரளா முதலிடம் 27.4%, தமிழ்நாடு இரண்டாம் இடம் 22.3%, ஆந்திரா மூன்றாம் இடம் 21.1%. ஹெட்ஜ் வித் கிரிப்டோ ஆராய்ச்சியின்படி 2023இல் கிரிப்டோவை பின்பற்ற தயாராக உள்ள ஏழாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. 2023இல் கிரிப்டோ கரன்சியை ஏற்றுக்கொள்ளும் போது 10க்கு 37 மதிப்பெண்களுடன் ஆஸ்திரேலியா மிகப்பெரிய நாடாக உள்ளது. கிரிப்டோ கரன்சி மற்றும் பிற டிஜிட்டல் சொத்துக்களின் விற்பனை ஆஸ்திரேலியாவில் சட்டப்பூர்வமானது மற்றும் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. இதைத் தொடர்ந்து 10க்கு 7 மதிப்பெண்களுடன் இரண்டாவது பெரிய நாடாக அமெரிக்கா உள்ளது.
பாரிஸை தளமாக கொண்ட நிதி நடவடிக்கை பணிக்குழு எனப்படும் FATF சட்டவிரோத நிதிக்கான சர்வதேச தரநிலை அமைப்பாகும். ரஷ்யாவை அதன் உறுப்பினர் பதவியில் இருந்து இடைநீக்கம் செய்துள்ளது. இந்த FATF-இன் 34 ஆண்டுகால வரலாற்றில் உக்ரைனில் சட்டவிரோதமான, தூண்டப்படாத மற்றும் நியாயமற்ற முழு அளவிலான இராணுவ படையெடுப்பிற்காக ஒரு நாடு அகற்றப்படுவது இதுவே முதல் முறை. ஜோங்சிங் 26. சீனா பிப்ரவரி 23இல் சாங்சிங் 26 என்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை லாங் மார்ச் 3B ராக்கெட்டில் விண்ணில் செலுத்தியது. விமானம் மற்றும் கப்பல் தொடர்பான செயல்பாடுகளுக்கு பிராட்பேண்ட் இணைப்பை வழங்குவதே இதன் நோக்கம். 100 Gbps வேகத்துக்கும் அதிகமான வேகத்தை வழங்கும் சீனாவில் முதல் செயற்கைக்கோள் இதுவாகும். அடுத்ததாக பிப்ரவரி 26, 27இல் நடந்த நிகழ்வுகள். மார்ச் 6இல் நடைபெற உள்ள தோள் சீலை போராட்ட 200வது ஆண்டு விழா நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்க தமிழக முதல்வர் மற்றும் கேரள முதல்வர்கள் வர உள்ளனர். பெண் குழந்தைகள் பாதுகாப்பை வலியுறுத்தி காஷ்மீர் கன்னியாகுமரிக்கு கல்லூரி மாணவி மிஸ்கான் ரகுவன்சி மேற்கொண்ட சைக்கிள் பயணம் பிப்ரவரி 26இல் முடிவடைந்துள்ளது. மாப்பியின் அசோக் நகரை சார்ந்தவர் இவர். ஒரே பாரதம், உண்மையான பாரதம், பெண்கள் உரிமை, பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு ஆகியவற்றை வலியுறுத்தி பயணம் மேற்கொண்டார். பிப்ரவரி 1இல் பயணத்தை தொடங்கி 3600 கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் விளையும் முள்ளு கத்தரிக்காய் புவிசார் குறியீட்டுக்கு தேர்வு. மேலும் ராதாபுரம் முண்டு மிளகாய் புவிசார் குறியீட்டுக்கு தேர்வு. புவிசார் குறியீட்டு தேர்வில் முதலிடம் பிடித்தது கர்நாடகா, 46 பொருட்களுக்கு வாங்கியிருக்கு. ரெண்டாம் இடத்துல வந்து தமிழகம் 45 பொருட்களுக்கு வாங்கியிருக்காங்க. மூன்றாம் இடம் வந்து கேரளா, இது 36 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக காற்றாலை உற்பத்தியில் முதலிடம் வந்து தமிழகம் 9964 மெகாவாட் மின் உற்பத்தி செய்கிறாங்க. இரண்டாம் இடத்துல குஜராத், பாதிக்கு பாதி பாருங்க. நாம 9964, குஜராத் வந்து 5269 மெகாவாட்டு தான். மூன்றாம் இடத்துல வந்து கர்நாடகா இருக்காங்க, 5012 மெகாவாட்.
சூரிய மின்சக்தியில் தமிழகம் 4வது இடம் பிடித்துள்ளது. காற்றாலையில தான் முதலிடம், ஆனால் சூரிய மின்சக்தியில தமிழகம் 4ஆம் இடத்துல தான் இருக்கு. நிகழாண்டில் ஜனவரி நிலவரப்படி தமிழகத்தில் 6123 மெகாவாட் நிலத்திலும் கட்டடங்களின் மேல் 373.73 மெகாவாட் சூரிய மின்சக்தி உற்பத்தி நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. 62 நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட U20 எனப்படும் இளைஞர் 20 இந்திய உச்சி மாநாடு குஜராத்தின் மகாராஜா சாயாஜிராவ் பல்கலைக்கழக வதோதராவில் நடைபெறவுள்ளது. கணினி விஞ்ஞானி ஹரி பாலகிருஷ்ணனுக்கு 2023க்கான மார்க்கோனி பரிசு வழங்கப்பட்டுள்ளது. கம்பேர் the market என்ற இன்சூரன்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள உலகின் மோசமான ஓட்டுநர்கள் பட்டியலில் இந்தியா 4ஆம் இடம் பிடித்துள்ளது. முதலிடம் தாய்லாந்து, இரண்டாம் இடம் பெரு, மூன்றாம் இடம் லெபனான். மோசமான ஓட்டுநர்கள் உள்ள நாடு எது அப்படின்னா முதல் இடத்துல தாய்லாந்து இருக்கு. அந்த வகையில இந்தியா 4ஆம் இடத்துல இருக்கு, இரண்டாம் இடத்துல பெரு இருக்கு, மூன்றாம் இடத்துல லெபனான் இருக்கு. அதே சிறந்த ஓட்டுநர்கள் பட்டியலில் முதல் 3 இடங்கள் எது எது அப்படின்னா ஜப்பான் தான் முதலிடம், நெதர்லாந்து இரண்டாம் இடம், நார்வே மூன்றாம் இடம். கர்நாடக மாநிலம் சிவமெக்காவில் புதிய விமான நிலையம் திறப்பு. தேசிய அளவில் மாணவர்களின் கற்றல் குறித்த ஆய்வு, பள்ளிகள் அடிப்படையிலான மதிப்பீடு, திறன் மேம்பாடு பணிகளை மேற்கொள்ளும் பரக் என்ற தர நிர்ணய அமைப்பை உருவாக்கும் பணிக்கு EDS அமைப்பை தேசிய கல்வி ஆராய்ச்சி கவுன்சில் தேர்வு செய்துள்ளது. EDS அமைப்பு அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டது. ஷைலேஷ் பதக் இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில் கூட்டமைப்பு புதிய பொதுச் செயலாளராக நியமனம் செய்துள்ளது. பெப்சிகோ இந்தியா தனது முன்னணி குளிர்பான பிராண்டான பெப்சிக்கு ஒப்புதல் அளிக்க நடிகர் ரன்வீர் சிங்குடன் இணைந்துள்ளது. பெப்சியின் வளர்ந்து வரும் பிரபல ஆதரவாளர்களின் லீக்கில் சிங் இணைகிறார். மாநிலத்தின் சுற்றுலாத்துறையில் பெண்களை வரவேற்கும் செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் வகையில் கேரள அரசும் ஐநா பெண்களும் ஒப்பந்தம் செய்துள்ளன. ஜப்பானின் புகழ்பெற்ற விருந்தோம்பல் குழுவான hotel management international company limited எனப்படும் HMI UP முழுவதும் 30 புதிய பிராப்பர்ட்டிகளை திறக்க உள்ளது.
அடுத்ததாக IOC எனப்படும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன், இந்திய எண்ணெய் நிறுவனமான IOC அதன் அனைத்து சுத்திகரிப்பு ஆலைகளிலும் பசுமை ஹைட்ரஜன் ஆலைகளை அமைக்கும். 2046க்குள் அதன் செயல்பாடுகளில் இருந்து நிகர பூஜ்ஜிய உமிழ்வை அடைய 2 லட்சம் கோடி பசுமை மாற்றுத் திட்டத்தை தொடங்கும் என்று அதன் தலைவர் ஸ்ரீகாந்த் மாதவ் வைத்யா கூறினார். 29வது ஸ்கிரீன் ஆக்டர்ஸ் கில்டு விருதுகள் லாஸ் ஏஞ்சலில் உள்ள ஃபேர்மாண்ட் செஞ்சுரி பிளாசாவில் அறிவிக்கப்பட்டது. அதோடைய என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, அதை பாருங்க. அடுத்ததாக நோக்கியா ஏறக்குறைய 60 ஆண்டுகளில் முதல் முறையாக தனது லோகோவை மாற்றியுள்ளது. புதிய லோகோவை CEO பெக்கா லண்ட்மார்க் பிப்ரவரி 26இல் அறிமுகப்படுத்தினார். புதிய லோகோ நோக்கியா என்ற வார்த்தையை உருவாக்கும் 5 வெவ்வேறு வடிவங்களை கொண்டுள்ளது. மேலும் நிறுவனம் சின்னமான நீல நிறத்தை கைவிட்டது. இப்போது பயன்பாட்டை பொறுத்து வண்ணங்களின் வரம்பு உள்ளது. அடுத்ததாக எக்ஸசைஸ் டெசர்ட் ஃபிளாக். முதன்முறையாக இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இலகு ரக போர் விமானமான தேஜாஸ் ஜெட் விமானத்தை உலக அரங்கில் காட்சிப்படுத்துவதில் இந்தியாவின் அதிகரித்து வரும் முயற்சிகளை பிரதிபலிக்கும் வகையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள எக்ஸசைஸ் டெசர்ட் ஃபிளாக் 8 என்ற சர்வதேச பன்முக விமான பயிற்சியில் பங்கேற்கிறது. IAF படி எக்ஸசைஸ் டெசர்ட் ஃபிளாக் என்பது பலதரப்பு விமான பயிற்சியாகும். இதில் UAE, France, Kuwait, Australia, England, Bahrain, Morocco, Spain, Korea குடியரசு மற்றும் அமெரிக்கா ஆகிய விமானப்படைகள் பங்கேற்கும். அடுத்ததாக எஸ் சேம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸ் வெளியிட்ட சர்வதேச IP, அதாவது இன்டர்நேஷனல் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி குறியீட்டில் 55 முன்னணி உலக பொருளாதாரங்களில் இந்தியா 42வது இடத்தை பிடித்துள்ளது. அமெரிக்கா முதலிடம், இங்கிலாந்து இரண்டாம் இடம், பிரான்ஸ் மூன்றாம் இடம். ஃபேஸ்புக் இணை நிறுவனர் மார்க் ஜூக்கர்பெர்க் லாமா எனப்படும் large language model Meta artificial intelligence எனப்படும் புதிய பெரிய மொழி மாதிரியின் ஆராய்ச்சியாளர்களுக்கு மெட்டா பிளாட்ஃபார்ம்களின் வரவிருக்கும் வெளியீட்டை அறிவித்தார். அடுத்ததாக எக்ஸசைஸ் கோப்ரா வாரியர் ஐக்கிய ராஜ்யத்தின் ராயல் விமானப்படையின் வாஷிங்டன் விமானப்படை தளத்தில் நடைபெற்றது.
இதில் பின்லாந்து, ஸ்வீடன், தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளின் விமானப்படைகளும் பங்கேற்கும். IAF 145 ஏர் வாரியர்ஸ் 5 மிராஜ் 2000 போர் விமானங்கள், 2 C-17 Globemaster 3 மற்றும் ஒரு IL-78 mid ஏர் எரிபொருள் நிரப்பும் விமானங்களுடன் பயிற்சியில் பங்கேற்கும். அடுத்தது அண்டார்டிக் கடல் பனி. பிப்ரவரி 2023இல் அண்டார்டிக் கடல் பனி மிக குறைந்த அளவாக சுருங்கியது. 45 ஆண்டுகால செயற்கைக்கோள் பதிவு வரலாற்றில் இது மிக குறைந்த அளவாகும். கொலராடோ போல்டர் பல்கலைக்கழகத்தின் தேசிய பனி மற்றும் பனி தரவு மையம் பிப்ரவரி 21இல் அண்டார்டிகாவின் கடல் பனி 79 மில்லியன் சதுர கிலோமீட்டராக சரிந்ததாக கூறுகிறது. இது 2022இல் பதிவு செய்யப்பட்ட 1,36,000 சதுர கிலோமீட்டரால் முந்தைய குறைந்த சோதனையை முறியடித்துள்ளது. 14வது ஆசிய புல்வெளி கிண்ண சாம்பியன்ஷிப் போட்டி மலேசியாவில் நடந்தது. இதில் இந்தியா ஒரு தங்கம், 3 வெள்ளி, ஒரு வெண்கலம் என மொத்தம் 5 பதக்கங்களை வென்றது. அர்ஜென்டினாவின் லியோனல் மெஸ்ஸி 2022ஆம் ஆண்டிற்கான சிறந்த ஃபிபா ஆடவர் விருதை பெற்றுள்ளார். ஃபிபா விருதுகள் வாக்கெடுப்பில் மெஸ்ஸி 52 புள்ளிகளையும், மொபேப் 42 புள்ளிகளையும், பென்சிமா 34 புள்ளிகளையும் பெற்றனர். 2016இல் ஃபிபாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட கௌரவத்தை மெஸ்ஸி வெல்வது இது இரண்டாவது முறையாகும். மகளிர் T20 உலகக்கோப்பை தொடர் 8வது தொடர் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்றது. போட்டியின் இறுதி ஆட்டம் ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இடையே நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலியா 19 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி பட்டம் வென்றது. மேலும் வரலாற்றில் ஆஸ்திரேலிய அணிக்கு இது 6வது சாம்பியன் பட்டமாகும். உலகக்கோப்பை T20 போட்டியில் 6வது முறையாக ஆஸ்திரேலியா சாம்பியன், இரண்டாவது முறையாக ஹாட்ரிக் கோப்பையை கைப்பற்றியது. அடுத்ததாக பிப்ரவரி 28இல் நடந்த நிகழ்வுகள். பிப்ரவரி 28 தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் global science for global wellbeing. TANSEED திட்டத்தின் கீழ் தமிழக அரசின் சார்பில் புத்தாக்க நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கப்படுகிறது. டான்சீட் திட்டம் என்பது தமிழ்நாடு அரசின் புத்தாக்க தொழில் ஆதார முதலீட்டு நிதியாகும். பிப்ரவரி 27இல் சென்னை புதுச்சேரி இடையே சரக்கு கப்பல் போக்குவரத்து தொடக்கம்.
இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம், சென்னை IIT இடையே கடல்சார் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டு குறித்த ஒப்பந்தம் சென்னை உத்தண்டியில் மேற்கொள்ளப்பட்டது. பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 13வது தவணையாக 16,000 கோடி நிதி ஒதுக்கீடு. PM Kisan திட்டம் 2019இல் கொண்டு வரப்பட்டது. தேசிய தூய்மை பணியாளர் ஆணைய தலைவராக மா. வெங்கடேசன் மீண்டும் நியமனம். மீன்களுக்கான நோய்கள் குறித்த தகவல்களை அறிய ரிப்போர்ட் ஃபிஷ் டிசீஸ் எனும் புதிய செயலி அறிமுகம். உபியின் மருத்துவர் பிரசாந்த் லவானியா மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையில் புதிய தலைவராக நியமனம். 2005இல் எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிக்கப்பட்டு 2018இல் தோப்பூரில் இடம் தேர்வு செய்யப்பட்டது. 19இல் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். நாகாலாந்து 82.42%, மேகாலயா 75% வாக்குகள் பதிவாகின. இந்தியாவில் மார்ச் 1, 2 தேதிகளில் G20 நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் ஆஸ்திரேலிய அமைச்சர் பென்னி வாங் கலந்து கொள்கிறார். 2023இல் இறுதியில் ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் நாற்கர கூட்டமைப்பின், அதை தான் குவாட் மாநாடு அப்படின்னு சொல்றாங்க, இதில் மாநாட்டில் இந்திய பிரதமர் கலந்து கொள்வார். குவாட் கூட்டமைப்பில் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் உள்ளன. பிரிட்டனின் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் குறைந்தபட்ச திருமண வயது 16இல் இருந்து 18ஆக அதிகரிப்பு. இந்தியாவின் தேசிய பங்கு சந்தையானது தொடர்ந்து நான்காவது ஆண்டாக முதலிடம். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2023இல் 7% இருக்கும் என கணிப்பு. 2018-19இல் 5.8% இருந்த வேலையின்மை விகிதம் 2020-21இல் 4.2% குறைவு. 2023 குடியரசு தின அணிவகுப்பில் உத்தரகாண்டின் மானஸ்கண்ட் காட்சி வாகனம் முதலிடம். குஜராத் வாகனம் மக்கள் விருப்பம் என்ற பிரிவில் முதலிடம். நகரங்களின் ஈர நிலங்களின் மீதான உகந்த பயன்பாட்டினை அதிகரிக்க அம்ரித் தரோஹர் திட்டம் மத்திய அரசால் அறிமுகம். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு பல இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்க PM Kaushal Vikas Yojana 4.0 தொடக்கம்.
ஆத்ம நிர்பர் எனும் தோட்டக்கலை தூய தாவர திட்டம் தொடங்கப்பட்டது. சதுப்பு நில தோட்டங்கள் அமைக்க காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மற்றும் பிற மூல ஆதாரங்களை ஒன்றிணைப்பதன் மூலம் MISHTI திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. MSN குழுமம் மார்பக புற்றுநோய்க்காக பால்போசிக்லிப் மருந்தை அறிமுகம் செய்துள்ளது. தியானத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்த கலாச்சாரத்துறை அமைச்சகமானது ஹர் கர் தியான் எனும் பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளது. ஒரு மாத காலம் நடைபெறும் 2023க்கான காகித திருவிழா மும்பையில் தொடங்கப்பட்டது. லூமினஸ் பவர் நிறுவனம் இந்தியாவின் முதல் பசுமை ஆற்றல் சூரிய சக்தி மின் தகடுகள் உற்பத்தி ஆலையினை உத்தரகாண்டில் அமைக்க திட்டம். தேசிய குழந்தை அறிவியல் மாநாடு அகமதாபாத்தில் நடந்தது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் உடல் நலம் மற்றும் நல்வாழ்வுக்கான சூழல் அமைப்பை புரிந்து கொள்ளுதல் ஆகும். இது 1993 முதல் இந்தியாவில் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. 50,000 ஆண்டுகளுக்கு பின் தோன்றும் பச்சை நிற வால் நட்சத்திரம். இதன் பெயர் C 2022 E3 எனப்படும் ZTF. ஜனவரி முதலே வானத்தை பிரகாசமாக்கி வருகிறது. செவ்வாய் மற்றும் பூமியின் சுற்றுப்பாதைகளுக்கு இடையில் கடந்து செல்ல உள்ளது. பயணிக்கும் வேகம் மணிக்கு 1,28,500 மைல்கள், அதாவது 2,07,000 கிலோமீட்டர் பெர் ஹவர். GST வருவாய் இழப்பீடு பெறும் முதல் 5 மாநிலங்கள். இது GST அறிமுகப்படுத்த ஆனது 2017 ஜூலை 1. அதிக இழப்பீடு பெறும் மாநிலங்களின் தரவரிசை பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா முதலிடம், இரண்டாம் இடம் கர்நாடகா, மூன்றாம் இடம் குஜராத், நான்காம் இடம் தமிழகம், ஐந்தாம் இடம் பஞ்சாப். பாசறை திரும்புதல் நிகழ்வு 2023. இது முன்னிலை வகித்தது யார் அப்படின்னா ஐநாவின் தலைவர் சபா கொரோசி. முதன்முறையாக விஜய் சவுக் வழித்தடத்தில் நடைபெற்றது. அடுத்ததாக நமஸ்தே திட்டம். இயந்திரமயமாக்கப்பட்ட தூய்மை பணிச்சேவை சார்ந்த சூழல் அமைப்புக்கான ஒரு தேசிய செயல் திட்டம். இதன் நோக்கம் துப்புரவு தொழிலாளர்களுக்கு மாற்று வாழ்வாதாரத்தை அளிப்பது. விமான எரிவாயு ஏற்றுமதி. முதன்முறையாக இந்தியாவின் ஆயில் நிறுவனம் ஆளில்லா வான்வழி வாகனங்கள் மற்றும் சிறிய விமானங்களை இயங்கச் செய்யும் எரிபொருள் ஏற்றுமதி செய்கிறது. இதன் பெயர் ஏவி கேஸ்.
100 LL முதலாவதாக 80 பீப்பாய்களை பப்புவா நியூ கினியாவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அப்போ இதுவரைக்கும் நாம் பிப்ரவரி மாதத்தில் நடந்த நிகழ்வுகளை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக பிப்ரவரி மாதத்திலுடைய முக்கிய தினங்களை நாம் அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.